இறையூர் கிராமத்தில் இந்திராணி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவளுக்கு திருமணம் முடிந்து ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தைகளும் இருந்தனர். கணவனின் கொடுமையை தாங்க முடியாமல் கணவனை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்தாள். உறவினர்கள் இந்திராணி இருக்கும் இடத்தை சொன்னதால் கணவன் தொந்தரவு இன்னும் அதிகமாகவே இருந்தது. தானும் தனது பிள்ளைகளும் உயிர் தப்பித்தால் போதும் என்ற முடிவுக்கு வந்தாள். தனது தாயை அழைத்து கொண்டு எங்கேயோ ஒரு கிராமத்திற்கு வந்து விட்டாள். வந்தவள் வெளியில் யார்கிட்டையும் பேசக்கூட மாட்டாள். ஏனென்றால் அவள் மக்களால் நன்றாக கஷ்டப்பட்டாள். இந்திராணி அம்மா வீட்டில் கிடைத்த சொத்தை விற்று அந்த பணத்தை பேங்கில் போட்டுவிட்டு அதில் கிடைக்கும் வட்டியை வைத்து குடும்ப செலவை கவனித்து வந்தாள். இந்திராணிக்கு ஒரு பழக்கம் இருந்தது. வெளியில் செல்லும் போது நிறைய பூச்செடிகள் நட்டு வளர்த்து வந்தாள். திடீரென இந்திராணி வீட்டில் குழந்தைகள் சத்தம் கேட்காமல் இருந்தது. வீட்டு பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் இந்திராணி தனது குழந்தைகளை கொன்று புதைத்து விட்டாள் என்று அரசல் புரசலாக பேசிக் கொண்டனர். ஒரு நாள் இந்திராணி இரண்டு பூச்செடிகளை தொட்டு வணங்கி தண்ணீர் ஊற்றினாள். இதை எட்டி பார்த்து கொண்டு இருந்த இரு சிறுவர்கள் அந்த குழந்தைகளை கொன்று அதில் இந்திராணி பூச்செடியை நட்டு வைத்திருக்கிறாள் என்று சொன்னார்கள். இந்திராணி வெளியில் செல்லும் போது எல்லாரும் அவளை ஒரு கொலைக்காரி போலவே பார்த்தனர். இந்திராணி இந்த இறையூர் கிராமத்திற்கு வந்து இன்றோடு 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்திராணி தன்னுடைய தோட்டத்தில் 15வது பூச்செடியை நட்டு வைத்தாள். அந்த நேரம் பார்த்து அந்த ஊரில் ஒரு குழந்தை காணாமல் போனது. எல்லாரும் இந்திராணி தான் பிள்ளையை ஏதோ செய்து விட்டாள் என்று எண்ணி இந்திராணி வீட்டிற்கு சென்றனர். அங்கு இந்திராணி தான் ஆசையை வளர்த்த பூச்செடிக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டு இருந்தாள். ஊர் மக்கள் அனைவரும் இந்திராணியிடம் குழந்தை எங்கே, என்ன செய்தாய் என்று அவளை அடிக்கப் போனார்கள். ஆனால் இந்திராணியோ எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறினாள். அந்த நேரம் பார்த்து போலீசுக்கும் தகவல் கொடுத்து அப்போதைய இன்ஸ்பெக்டர் விஷால் வந்து இருந்தார். எல்லாரும் இந்திராணியை கை காட்டி இவள் ஏதோ மாந்திரிகம் செய்பவள், இவள் தான் ஏதோ பண்ணிவிட்டாள் என்று கோபத்துடன் திட்டினார். உடனே விஷால் எழுந்திரியுமா என்று இந்திராணி அருகில் சென்றார். இந்திராணி நிமிர்ந்து பார்த்தால் உடனே விஷால் நீயா என்று கேட்டார். உடனே விஷால் ஊர் மக்களிடம் இந்த பெண் ரொம்ப நல்லவள், எனக்கு ஏற்கனவே இவளை நன்றாக தெரியும், அதனால் வேறு யாரிடமாவது சந்தேகம் இருக்கா என்று கேட்டார். அப்போது காணாமல் போன குழந்தையை அவர் மாமா அழைத்து வந்தார். நான் தான் என் தங்கையிடம் குழந்தை அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் போனேன். அவள் அதை மறந்து விட்டாள். இப்போது விஷயம் கேள்விப்பட்டது நான் குழந்தை அழைத்து வந்தேன் என்று தன் தங்கையை திட்டினார். உடனே விஷால் ஒருவர் பேசாமல் இருந்தால் அவருடைய மனதில் எவ்வளவு வலி இருக்கும் என்று விஷால் இந்திராணியின் கடந்த காலத்தை கூறினார். தனது பிள்ளைகளுக்கு தன் கணவனால் ஏதாவது ஆபத்து வரும் என்று எண்ணி தான் தன் குழந்தைகளை யாருக்கு தெரியாமல் ஆசிரமத்தில் சேர்த்திருக்கிறாள். தனது குழந்தைகளின் தான் வருடத்திற்கு ஒரு பூச்செடியை நட்டு வளர்க்கிறாள் என்று விஷால் கூறினார். ஊர் மக்கள் அனைவரும் நடந்ததை கேட்டு தாம் செய்த தவறை உணர்ந்தனர். இனி இந்திராணி குழந்தைகளுக்கு நாங்கள் பொறுப்பு, அவள் பிள்ளைகள் அவள்கிட்டே வளரட்டும், அவளுக்கும் அவள் குழந்தைகளுக்கு இந்த ஊர் மக்கள் காவலாய் இருப்போம் என்று சபதம் எடுத்தனர். இந்திராணி தன் குழந்தைகளுடன் இப்போது இறையூர் கிராமத்தில் தான் வாழ்ந்து வருகிறாள்.